இன்றைக்கி ஃபேன்சி சாரீஸில் நியூ அரைவல் கொண்டு வந்திருக்கோங்க. சேரீ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். நியூ அரைவல் இந்த சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீம் ரிப்ளை பண்ணுவாங்க. சிங்கிள் சாரீ கூட எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. அதில் நீங்கள் சிங்கிள் சாரீ கூட எடுத்துக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் இருக்குது. எல்லா சேரீயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சேரீயாக காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Six hundred free shipping all over India, Tamil Nadu, sorry Tamil Nadu. Single saree கூட எடுத்துக்கலாம். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு கலர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன்ஸ் வரும். சேரீயோட ஓப்பன் வியூ பிக்சர்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னா சென்ட் பண்ணி விடுவாங்க. சேனல்லையும் கொடுத்துருக்கோம் சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் வீடியோஸ் எல்லாமே. அதில் பார்த்து கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சேரீயோட மாடல் வீடியோ, மாடல் பிக்சர்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். Six hundred free shipping Tamil Nadu. இந்த மாதிரி உற்பத்தி விலைக்கு சாரீஸ் வாங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன குவாலிட்டியில் கேட்டாலுமே நம்ம சாரீஸ் வச்சுருக்கோங்க. எல்லா ப்ரைஸ்லையுமே நீங்கள் சேரீ எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. சேரீயோட மாடல் பிக்சர். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆன்லைன் சேல் சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை சேரீ வேணும்னாலுமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Just six hundred free shipping கொடுத்துட்ருக்கோம். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. அதில் பார்த்து சாரீ செலெக்ஷன் பண்ணிக்கலாம். Thank you.